எல்லாருமே எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கும் வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவலோடு தான் இன்றைய காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு தான் நீங்கள் இந்த யூடியூப் சேனலுக்குள்ளே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இப்போவே பார்க்குற எல்லாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் ஆதரவு தந்தீங்க அப்படின்னு சொன்னால் தான் வருகின்ற செய்திகளை வந்து உடனுக்குடன் உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு எங்களுக்கும் அது ஒரு ஊக்கமாக இருக்கும். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது உங்களுக்கு இலகுவாக இருக்கிறதுக்காகத்தான். நான் வீடியோ போடுற நேரம் டக்குன்னு உங்களுக்கு அந்த வீடியோ வந்துடும். எனவே என்ன தகவல் அப்படிங்கிறத நீங்கள் உடனடியாக தெரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ கூட இந்த ஜனாதிபதி நிதி தொடர்பிலான ஒரு செய்தி வந்திருக்கிறது. எனவே ஜனாதிபதி நிதி தொடர்பில் அந்த செய்தியை உங்களோட இப்போ பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக மக்களுக்கு என்னென்ன சேவைகள் கிடைக்க போகிறது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் aswesuma எடுக்காமல் இருக்கிறீங்க. நிறைய பேர் வந்து ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சு இந்த SMS வராமல் வீடு பார்க்க வராமல் இருக்கிறீங்க. aswesuma எடுக்கிறதுக்கு தகுதியுடையவர்களாக இருந்தும் aswesuma கிடைக்காம இருக்குது. ஆனால் இந்த ஜனாதிபதி நிதியத்தின் மூலமாகயாவது நீங்கள் விண்ணப்பிச்சு உங்களுக்கு அது தகுதியாக இருந்தால் அது கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ பாடசாலை மாணவர்களுக்கான இந்த 6000 ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கப்படுது. அதே நேரம் இந்த காலணிகளை வாங்குறதுக்காக 3000 ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கப்படுகிறது. எல்லா கொடுப்பனவு சம்பந்தமான வீடியோ எல்லாமே என்னுடைய இந்த யூடியூப்பில் வந்து போடப்பட்டிருக்கு. எனவே மறக்காமல் இந்த யூடியூப் சேனலில் இருக்கிற வீடியோஸை பார்த்து நீங்களும் தெளிவு பெற்றுக் கொள்வீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். வாங்க, இந்த ஜனாதிபதி நிதியம் தொடர்பில் என்ன மாதிரியான செய்தி வந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ நாங்கள் பார்க்கலாம். மக்களுக்கு மிகவும் பயனுள்ள சேவையை வழங்கும் நோக்கில் ஜனாதிபதி நிதியத்தின் பிரதேச செயலக மட்டத்தில் சேவை வழங்கும் வேலை திட்டம் எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி அலரி மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதன்படி கொழும்பில் மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட ஜனாதிபதி நிதிய அலுவலகத்தின் சேவைகளை நாடளாவிய ரீதியில் உள்ள 361 பிரதேச செயலக அலுவலகங்களில் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதுக்கு முதல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கல்விக்காகவோ அல்லது நோய்க்காகவோ அல்லது ஒரு ஸ்காலர்ஷிப்புக்காகவோ நிதி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கொழும்புக்கு வந்து அலைஞ்சி திரிய வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 361 பிரதேச செயலக அலுவலகங்களில் இந்த ஜனாதிபதி நிதியத்தை வந்து ஸ்தாபித்து மக்களுக்கு இலகுவாக சேவையை பெற்றுக் கொடுக்கறதுக்காக ஒரு முயற்சி எடுக்கப்பட்டிருப்பதாக தான் இப்போ செய்தி வந்திருக்கு. உண்மையிலேயே இது பிரயோசனமானது. சாதாரணமாக நாங்கள் ஊரில் இருந்து கொழும்புக்கு வந்து இந்த சேவையை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நிறைய பொருளாதார சிக்கல்கள் இருக்குது, போக்குவரத்து செலவு இருக்குது, தங்குமிட செலவு இருக்குது, உணவு செலவு இருக்குது. இது எல்லாத்தையுமே குறைத்து நம்மளோட பிரதேச செயலகத்துக்குள்ள ஒரு விஷயம் வருது அப்படின்னு சொன்னால் நம்ம இலகுவாக போய் என்ன செய்து கொள்ளலாம், இந்த விஷயங்களை வந்து நடைமுறைப்படுத்திக் கொள்ளலாம். அதுக்காக இது ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. 5 பிரதேச செயலகங்கள் தெரிவு செய்யப்பட்டு இது தொடர்பில் முன்னோடி திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதோடு எதிர்வருகின்ற 7ஆம் தேதி முதல் இந்த திட்டத்தை நாடளாவிய ரீதியில் அமுல்படுத்தவும் திட்டமிட்டிருக்கிறதாக இந்த செய்தியில சொல்றாங்க. அதோட ஜனாதிபதி நிதியம் தொடர்பில் பிரதேச செயலாளர்களுக்கு அறிவிக்கும் வகையில் 25ஆம் தேதி ஜனவரி ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற இணையம் மூலமான கலந்துரையாடலின் போதே இந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டதாகவும் அந்த செய்தியில வந்திருக்கு. ஜனாதிபதி நிதியத்துக்கு புதிய டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் வலையமைப்பு வேலை திட்டத்தை அறிமுகப்படுத்தியதன் ஊடாக மக்களுக்கு மிகவும் வினைத்திறன் மற்றும் பயனுள்ள சேவைகளை வழங்குவதற்காக செயலாற்றி வருவதாக ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரொஷான் கமகே இந்த விடயத்தின் போது இந்த விடயத்தை அறிவுறுத்தி இருக்கிறார். இதனூடாக எவ்வாறாயினும் தமது பிரதேச செயலகத்தினூடாக நோய்க்கு அமைவான கொடுப்பனவைக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றும் அது தொடர்பான ஆவணங்களை பிரதேச செயலகத்தினால் உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோயாளர்களை தெரிவு செய்யும் முறை, அவர்களின் ஆவணங்களை தயாரிக்கும் முறை, ஜனாதிபதி நிதியத்தின் பொறுப்பு என்பன தொடர்பில் இந்த கலந்துரையாடலில் பிரதேச செயலாளர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே பிரதேச செயலகங்களுக்கு உள்ள ஊழியர்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பிரதேச செயலாளர்களுக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பிரதேச செயலாளர்கள் பிரதேச செயலக மட்டத்தில் உருவாக்குற அந்த குழுவுக்கு வந்து இந்த விடயங்களை வந்து எத்தி வைப்பாங்க. எனவே மக்கள் பிரதேச செயலகங்களை நாடி ஜனாதிபதி நிதியத்துக்கு செல்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த நிதியத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் உங்களுக்கு சகல சேவைகளையும் வழங்க வேண்டியது அவர்களினுடைய பொறுப்பு. எனவே குறிப்பாக இந்த நோயாளர்களை தெரிவு செய்கின்ற முறை, அதே நேரம் அவர்களினுடைய ஆவணங்களை தயாரிக்கின்ற முறை ஏற்கனவே அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் ஜனாதிபதி நிதியத்தினூடாக நிதியை பெற்று ஒரு சத்திர சிகிச்சை செய்வதாக இருந்தாலும் சரி, எனவே அந்த நிதியை பெறுகின்ற சந்தர்ப்பத்திலே எவ்வாறானவர்களுக்கு இந்த நிதி வழங்கப்படுகிறது என்ற ஒரு அறிவுறுத்தலையும் நீங்கள் பெற்று விண்ணப்பித்து உங்களுக்காக நீங்கள் தகுதியுடையவர்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜனாதிபதி நிதியத்தினூடாக அந்த நிதியை நீங்கள் பெற்றுக்கொள்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. நிச்சயமாக ஜனாதிபதி நிதியத்தினூடாக நிதி பெற வேண்டும் என்று நிறைய பேர் முயற்சி செய்து கொண்டிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இது உண்மையிலே சந்தோஷமான ஒரு செய்தியாக தான் இருக்கும். மறக்காமல் இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றவர்களோட ஷேர் செய்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். யாராவது இந்த ஜனாதிபதி நிதியம் தொடர்பில் ஆலோசனை பெறணும், ஏதாவது தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விரும்பி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய தகவல்கள் வெளிவருகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.